படம் நல்லா இருக்குண்ணா, உண்மையிலே சூப்பரா இருக்கு படம். செம்ம என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல இருந்து படம் வேற லெவல்.
படம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. உள்ள உளுந்தவர் வந்து கிட்டத்தட்ட நான் தான். நான் அப்படி போயிருந்தாலும் நான் தான் உள்ள வந்திருப்பேன். மச்சான் தான் தூக்கியிருப்பான்.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது படம்.
விமன்ஸ் டேக்கு ஒரு பாய்ஸ் மூவி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
நீங்களே கூட்டு வந்து மர்டர் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
போலாம்டா, ஃப்ரெண்ட்ஸோட போனா ஜாலியா இருக்கும்டா, நல்லா இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி அவங்களோட
நல்லா டிஃப்ரெண்டா எடுத்திருக்காங்க.
த்ரில்லிங்கா இருந்தது ஆக்சுவலா. நாங்க இப்படி இருக்கோம்னு எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக full and full friendship subject தான், நல்லா இருக்கு.
லாஸ்ட்ல ரெஸ்கியூ பண்ணுவார் ஒரு ஃப்ரெண்டை, கேவுக்குள்ள போயிட்டு, அது நல்லா இருந்துச்சு.
அது வந்து ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வந்து பயந்துட்டோம். நல்லா இருந்தது.
அதிரட்டும். எங்க கூட வந்த பொண்ணெல்லாம் ஜம்ப் பண்ணிடுச்சு டேபிள் மேல சீட்ல உட்காந்துட்டு.
எங்களுக்கு லாங்குவேஜ் ஒரு பெரிய பேரியரா தெரியல எங்களுக்கு. Because ஃபுல்லாவே சீன்ஸ் அதெல்லாமே
ஈஸி டு அண்டர்ஸ்டாண்டபிள் தான்.
மலையாளம் அப்படின்னா இல்ல, ஒரு கதை ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு கதை புரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நான் லாங்குவேஜ் ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
அந்த குணா பாட்டு போடும்போது ரெஸ்கியூ பண்ணும்போது அந்த செமையா கனெக்ட் ஆச்சு.
அந்த பாட்டு இது வரைக்கும் லவ் பாட்டுன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. இதுல வந்த உடனே ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்கா மாறிடுச்சு.
அதையும் தாண்டி புனிதமானது.
ரிவ்யூஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
ரிவ்யூஸ் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரீச் நல்லா இருந்தது.
விமென்ஸ் டேக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பேஸ் மூவி பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். So we came for this.
நல்ல படம்.
நல்ல படம்.
அதெல்லாம் மிரட்டி விட்டாங்க. நான் கூட சரி சும்மா கதை நினைச்சேன். ரியல் ஸ்டோரி இப்பெல்லாம் பக்கா bro.
நான் ரெண்டாவது தடவை பாக்குறேங்க. ஃபர்ஸ்டே பாத்துட்டேன்.
அண்ட் மெயினா வந்து அந்த பிக்சரைசேஷனே நான் அந்த இயர்ல எடுத்த மாதிரி தான் இருந்தது. அந்த பிக்சல்ஸோட இதெல்லாமே. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா, ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்ணிருந்தாங்க.
மேக்கிங்கா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், எல்லாமே அல்டிமேட்.